கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். நீதிமொழிகள் மூன்று இருபத்தி ஆறு. இதுவே இன்றைய வாக்குத்தத்தம். கர்த்தர் உன் நம்பிக்கையாய் இருந்து, கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான், மனுஷி பாக்கியவதி. ஆண்டவர் மீது முழு நம்பிக்கை வைத்து கர்த்தர் பார்த்து கொள்வார், இயேசு பார்த்து கொள்வார். என் கால் நடுங்குகிறது, தடுமாறுகிறது, நான் என்ன செய்வேன் என்று கலங்காமல் கர்த்தர் பார்த்து கொள்வார். இயேசுப்பா எனக்காக சிலுவை சுமந்து கொண்டு எல்லா தடுமாற்றத்தின் வழியாக கடந்து சென்றிருக்கிறார். தடுமாறி விழுந்தார், தடுமாறி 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 சிலுவை சுமந்து கொண்டு போனார். போகிற வழியிலே ரோம போர்ச்சேவரின் சாட்டையின் அடிகள், போகும் வழியிலே கேவலமான மக்களுடைய நிந்தையான பேச்சுக்கள், இன்னும் போகும் வழியிலே அவரை நம்பியிருந்த மக்களுடைய அழுகை அழுகை அழுகை. இவரை நம்பி இருந்தோமே, இப்ப கைதியா போறாரு, கேவலமான நிலைமையில் போகிறாரே, நமக்கு என்ன நம்பிக்கை, இவரை நம்பி வந்தோம், இப்ப நடுத்தருவில் நிக்கிறோம்னு சொல்றவர்களுடைய அழுகை, இந்த திருடர்களுடைய பேச்சு, கொலையாளிகளுடைய பேச்சு, அவங்க இவரை குற்றம் சாட்டி கேவலமாக பேசும் பேச்சு, இன்னும் வழிப்போக்கர்கள் எல்லாம் கேவலமா பேசிட்டு போறாங்க. இந்த தொங்குறான் பாரு கேவலமா. இந்த பிசாசின் மக்கள், வஞ்சக மக்கள், பொறாமையினால் நிரம்பி இவர் அழிந்து விட வேண்டும், அழிந்து விட வேண்டும் என்று பற்கடித்து கொண்டிருக்கும் மக்கள். நமக்கு ஸ்தானம் போயிரும், இவர் இருந்தார்னா எல்லா ஜனங்களும் இவர் பின்னால போயிருவாங்க, நம்ம யாரும் இல்லாம தள்ளப்படுவோம். அதனால கொல்லு, கேவலமா பேசு, பொய் குற்றம் சாட்டு அப்படின்னு பேசுற ஜனங்கள். இதன் மத்தியில் இந்த சிலுவையின் பாரம், இந்த சிலுவையின் பாரம் என்ன? உன்னுடைய பாவம், என்னுடைய பாவம். அந்த பாரத்தை, அந்த இருளின் அதிகாரத்தின் பாரத்தை அவர் சுமந்து கொண்டு போனார். அதனால தடுமாற்றம். ஆனாலும் அவர் தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு கொல்கொதாவுக்கு போனார். இன்னைக்கு அவர் சொல்றார், என் பிள்ளைங்களே, நான் உங்கள் முன்னே போயிருக்கிறேன். ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என் பின்னே வரக்கடவன். தன்னைத்தான் அனுதினமும் வெறுத்து, பாவத்தை வெறுத்து, இச்சையை வெறுத்து, தன் கனத்தை வெறுத்து, தன்னுடைய ஸ்லாக்கியங்களை வெறுத்து முழுவதுமாக என்னை நம்பி சிலுவை எடுத்துக்கொண்டு, தன் சிலுவை எடுத்துக்கொண்டு தனக்கு நியமிக்கப்பட்ட பாதையிலே நடந்து என்னை பின்பற்றி வரக்கடவன். அப்பொழுது நித்திய ஜீவன் கிடைக்கும். இதான் ஆண்டவருடைய வழி, நமக்காக வைத்திருக்கும் வழி. இதற்கு ஒரே வழி, நமக்கு முன்னால் சிலுவை சுமந்து கொண்டு போயிருக்கும் அவர் மீது நம்பிக்கை. அதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடு நாம் செல்லும் பொழுது நாம் சிலுவை எடுத்துக்கொண்டு செல்கிறோம், தியாகம் பண்ணி செல்கிறோம். ஆனால் நமது கால் ஒரு நாளும் சிக்கிக்கொள்ளாது. நாம் நடந்து செல்வோம், உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வருவோம். நமக்கு உரிய சகல சுதந்திரத்தையும் நாம் சுதந்திரிக்கும்படி ஆண்டவர் செய்வார். எல்லா ஜனங்களுக்கும் மேலாக கேவலமாய் பேசும் ஜனங்கள், பொய் குற்றம் சாட்டும் ஜனங்கள், பொறாமையினால் நிரம்பி பேசும் ஜனங்கள், இவனை நம்பியிருந்தோம் இவன் இப்படி அழிஞ்சு போயிட்டானேன்னு சொல்ற ஜனங்கள், இன்னும் நம்மிடம் புடுங்கும் ஜனங்கள், எல்லா ஜனங்களும் நம்மை அடிக்கும் ஜனங்கள், நம்முடைய சட்டையை திருடிக்கொள்ளும் ஜனங்கள், எல்லார் முன்பதாகவும் கர்த்தர் நம்மை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுவார். நம்முடைய நடைகளை அவர் உறுதி பண்ணுவார், உறுதி பண்ணுவார். நீ தடுமாறுவதில்லை, நீ நடுங்குவதில்லை, தவறான வழிகளில் போவதில்லை. நீ நித்திய ஜீவனுக்கான பாதையிலே நடப்பாய், எனக்கு பின் நடப்பாய். உனக்கு நான் என்னுடைய தூதனை அனுப்புகிறேன், உனக்கு முன்பாக அனுப்புகிறேன். அவன் வழியிலெல்லாம் உன்னை காப்பாற்றி நீ நான் உனக்காக வகுத்திருக்கும் அந்த ஸ்தானத்திற்கு வரும் வரைக்கும் அவன் உன்னோடு இருந்த உன்னை அங்கு கொண்டு போய் விடுவான், கொண்டு போய் விடுவான். அந்த தேவதூதன் வேறு யாரும் அல்ல, இயேசுதான். எல்லாம் வல்ல இறைவன் மனிதனாக இறங்கி வந்து நம்மை காப்பாற்றி காப்பாற்றி அவருடைய இரத்தத்தை நமக்காக வேண்டிக் கொள்ளும்படியாக கொடுத்து சரியான பாதையிலே நடத்தி நம் ஒவ்வொருவருக்கும் நியமித்திருக்கிற நூறு மடங்கு ஆசீர்வாதத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கிறார். ஆவிக்குரிய ஆசீர்வாதம், குடும்ப ஆசீர்வாதம், இன்னும் உலகத்துக்குரிய ஆசீர்வாதம், அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும் அதிகாரத்தை உடைய ஆசீர்வாதம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க அவர் நம் கால்களை சிக்கிக்கொள்ளாதபடி காப்பாற்றுகிறார். அவர் மீது நம்பிக்கை வைக்க கிருபை செய்கிறார். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான், கர்த்தரை நம்புகிறவளோ செழிப்பாள். இந்த பாக்கியம் உங்கள் மீது நிலைத்திருப்பதாக. அப்படி பாக்கியம் பெற்ற சகோதரி சாந்தி மார்கரெட், நீண்ட நாட்களாக அவர்களுக்கு யூட்ரஸ்ல பாடு, பயங்கர வலி.
கர்ப்பப்பை எனக்கு வெளியில் வந்த மாதிரி ரொம்ப கீழே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. முட்டிக்கிட்டு வந்துருச்சு வெளியில் வர மாதிரி. அந்த நேரத்தில் வலி தாழ முடியலைங்க என்னால். ரொம்ப கஷ்டப்பட்டாங்கம்மா. தற்கொலையாவது பண்ணிக்கலான்னு வேதனையோடு இருந்தேங்க.
டாக்டர் சொன்னார்,
இது வந்து ஒன்றும் பண்ண முடியாதும்மா இப்போதைக்கு, இப்போ எடுத்தால் அது பிரச்சனையில தாம்மா முடியும். அதனால் நீ
ரெஸ்ட் எடுங்க. ஆனா கொஞ்ச நாள்ல நடக்க முடியாமல் போயிடுச்சு, வேலை செய்ய முடியாமல் போயிடுச்சு. அவங்க தான் வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்.
சமையல் வேலை, துணி எல்லாம், என்ன வீட்டு வேலையை அத்தனையும் நான் செய்வேங்க அந்த வலியோட. அது மாதிரி இருக்கும்பொழுது ஆண்டவர் என்னை ரொம்ப வலி தாழ முடியாமல் இருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் எனக்கு
இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்துக்கு ஃபோன் பண்ணாங்க. ஒரு சகோதரி வைராக்கியமாய் மனதுருக்கத்தோடு ஜெபகோபுரத்துலேருந்து ஜெபம் பண்ணாங்க ஃபோனில். அதுக்கப்புறம் சொன்னாங்க, ஜெப எண்ணெய் இருக்குது அவங்ககிட்ட, ஜீசஸ் கால்ஸில் கொடுத்த ஜெப எண்ணெய் இருக்குன்றாங்க. அதை எடுத்து அந்த பாகத்தில் போடுங்கன்னாங்க.
உடனே அந்த ஜப எண்ணெய் எடுத்து நான் அந்த வயிறு ஃபுல்லாக தடவிட்டு, கர்ப்பப்பை இருக்கிற இடம் ஃபுல்லாக தடவிட்டு, ஏசப்பா நீ தான்ப்பா என்னை ஆசீர்வாதம், எனக்கு யாரும் இல்லைப்பா, உமக்கு தெரியும்ப்பா, அந்த எல்லாம் என்னோட நிலமை நீ அறிந்திருக்கிற கர்த்தாவே அப்படி சொல்லி ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணி கொஞ்ச நேரத்துக்குள்ள ஒரு அரை ஹவரில் இந்த கர்ப்பப்பையும் உள்ளே போயிடுச்சுங்க. வலி எல் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எனக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுத்தாருங்க.
இயேசு அழைக்கிறார் குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் குடும்பத்தை சேர்த்தார்கள். பிள்ளைகளை இளம்பங்காளர் திட்டத்தில் சேர்த்தாங்க. அவங்களும் ஊழியத்தோடு இணைந்தார்கள்.
என்னோட மகன், என்னை என் பேர பிள்ளைங்க எல்லாரையும் நான் சேர்த்துருக்குறேங்க. எந்த ஒரு பிரச்சனை இங்கே வந்து ஜெபிச்சுட்டு போகிறாங்க. ஒவ்வொரு அற்புதமும் நீங்கள் அந்த ஜெபம் என்ன மூலியமாக நீங்கள் பல ஆசீர்வாதங்களை பெறுவீங்க. எந்த வலி வேதனை குடும்ப பிரச்சனை எதாக இருந்தாலும் இங்கே ஜீசஸ் காலுக்கு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுப்பாரு. நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க.
இன்று ஆசீர்வாதமாய் கர்த்தரை பின்பற்றி வருகிறார்கள். உங்களுக்கும் அதே கிருபையை தருவார். உங்கள் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பாற்றி உங்களை விடுதலையாக்கி நீங்கள் போய் சேர வேண்டிய இடத்திற்கு உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். ஏசப்பா, அப்படியே உமது பிள்ளைகளுக்கு செய்யும் ஏசப்பா. நீண்ட தீமையிலிருந்து அவர்களை விடுவியும் ஏசப்பா, விடுவியும். எப்பொழுதும் அவர்கள் சரீரத்தில் இருக்கும் எல்லா பலவீனமும் வலியும் இயேசுவின் நாமத்தில் வெளியே வருவதாக சுவாமி. இந்த நோயை கொண்டு வரும் பிசாசின் ஆவிகள் எல்லாம் வெளியே வரட்டும் என்று கட்டளையிடுகிறேன். பொல்லாத பிசாசே, ஒன்றன் பின் ஒன்றாக இந்த குடும்பத்திலே, இந்த பிள்ளைகள் வாழ்விலே கொண்டு வரும் எல்லா நோய்களையும் இயேசுவின் நாமத்தில் உன்னோடு சேர்த்து நான் வெளியே துரத்துகிறேன். பேசாமல் நீ வெளியே போ, பேசாமல் நீ வெளியே போ. மறதி பிசாசே, எல்லாவற்றையும் மறந்து போக வைக்கும் பிசாசே, நீ வெளியே போ என்று உனக்கு நான் கட்டளையிடுகிறேன். பேசாமல் போ. வேத வசனத்தை மறக்க வைக்கும் பிசாசே, இயேசுவின் நாமத்தில் உன்னை வெளியே துரத்துகிறேன். குடும்பத்தினருக்கு செய்ய வேண்டியதை செய்ய விடாமல் மறந்து போக வைக்கும் பிசாசே, உன்னை இயேசுவின் நாமத்தில் வெளியே துரத்துகிறேன், நரகத்திற்கு துரத்துகிறேன். பேசாமல் போ. படிப்பில் மறதியை கொண்டு வந்து ஃபெயிலாக வைக்கும் பிசாசே, வேலையில் மறதியை கொண்டு வந்து இழப்பை கொண்டு வரும் பிசாசே, உன்னை இயேசுவின் நாமத்தில் பிடுங்கி நரகத்திற்கு இருக்கிறேன். இவர்களை விட்டு வெளியே போ என்று உனக்கு நான் கட்டளையிடுகிறேன். கிறிஸ்துவின் ஜீவன் இறங்கட்ட சுவாமி.
மனம் இறங்கி விடுதலையை தாரும், மனம் இறங்கி விடுதலையை தாரும். இழந்தவைகள் எல்லாவற்றையும் ரெண்டு மடங்கு திரும்ப தாரும், ரெண்டு மடங்கு திரும்ப தாரும். சரீர பலவீனம் எல்லாம் மறையட்டும், மறையட்டும், மறையட்டும். அது ஜீவன் அவர்கள் சரீரத்திலே இயேசுவின் நாமத்தில் இறங்குவதாக சுவாமி. அப்பா, குடும்பத்திலே இயேசுவின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கும் மக்களை எல்லாம் இன்று மறுரூபப்படுத்தி மாற்றும், மறுரூபப்படுத்தி மாற்றும். அத்தனை பேரையும் மாற்றும் அப்பா, அத்தனை பேரையும் மறுரூபப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில். இந்த பிசாசின் ஆவிகள், கர்த்தரை மறுதலிக்க வைக்கும் ஆவிகள், ஒன்றன் பின் ஒன்றாக சண்டையும் சச்சரவையும் வில்லி சூனிய ஆவிகளையும் குழப்பத்தின் ஆவிகளையும் குடும்பத்தில் கொண்டு வரும் ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் வெளியே துரத்துகிறேன், நரகத்திற்கு துரத்துகிறேன் அப்பா. விடுதலை தாரும், விடுதலை தாரும், விடுதலை தாரும் அப்பா. பொல்லாத ஜனங்கள் இவர்களுக்கு விரோதமாய் பேசும் வார்த்தைகள், பொய் குற்ற சாட்டுகள், ஆண்டவனே கேவலமாய் பேசும் வார்த்தைகள், பொறாமையினால் நிரம்பி பேசும் வார்த்தைகள் அப்பா, பொல்லாத ஜனங்கள், பாவத்தில் இருக்கும் ஜனங்கள் பேசும் வார்த்தைகள் எல்லாம் இன்றோடு நின்று போகட்டும், நின்று போகட்டும். அவர்களுக்கு முன்பதாக இவர்கள் சிலுவை எடுத்துக்கொண்டு பரிசுத்தமாய் நடக்கிறார்களே, அவர்களுக்கு தயவு செய்து அந்த பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை தாரும் அப்பா. கனத்தை தாரும். உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வரட்டும், ஏறி வரட்டும், ஏறி வரட்டும். இவர்களுக்கு வர வேண்டிய உயர்ந்த ஸ்தானங்கள் வரட்டும். அவர்களை போஷித்து சுகமாய் காப்பாற்றி வீட்டுக்கு வேண்டிய பணமெல்லாம் வரவும் அப்பா, சாப்பாடெல்லாம் வரவும் ஏசுப்பா. வீட்டை கட்டி வாழ்ந்திருக்கும்படியான ஆர்டர்ஸ் வரவும் அவர்களுக்கு நீர் கிருபை தாரும் அப்பா. ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். அது ஆசீர்வாத மழை இறங்குவதாக, இறங்குவதாக சுவாமி. அத்தனையிலும் ஆசீர்வாதம். சட்டை கூட எனக்கு சரியா இல்லை என்று சொல்லும் சிலர் இப்பொழுது ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு நல்ல அருமையான அணிகலன்களை கொடுத்து, சட்டையை கொடுத்து கனம் பண்ணி வெளியே போகும்படியாக உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுகிறார். உங்களை ஆசீர்வதிக்கிறார். இந்த பாக்கியங்கள் இறங்குகிறது. ஆசீர்வதியும். குடும்பத்தில் எல்லாருக்கும் அப்படி செய்யும் அப்பா. ஆசீர்வாதத்தை கொடுத்து கனம் பண்ணும். இளைப்பாறுதலோடு அவர்கள் வாழ்ந்திருக்க அருள் புரியும். அவர்கள் வீட்டை ஆசீர்வதித்து வேண்டிய சாமான்களினால் நிரப்பும். அலங்கரித்து ஆசீர்வதியும் அப்பா, அலங்கரித்து ஆசீர்வதியும். வீட்டை தாரும் அப்பா, படுக்க மெத்தையை தாரும், கட்டிலை தாரும், சேரை தாரும், டேபிளை தாரும் அப்பா. பிள்ளைகளுக்கு வேண்டிய உபகரணங்களை தாரும் அப்பா. ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் அப்பா. அவர்களை கனம் பண்ணி உயர்த்தும். எல்லாம் இளைப்பாறுதலாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
God bless you. துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே மூன்றாம் தேதி நான்காம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் ஜேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் ஒரு மணி வரைக்கும் ஒரு ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட ரெண்டு மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லாம் செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக ரெண்டே நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.